Hello guys, welcome to Cricket Thakavalgal. India vs Australia மூன்றாவது டெஸ்ட் போட்டி காபா மைதானத்தில் வந்து நடைபெற்றிருக்கு. இரண்டாவது நாள் ஆட்ட நேர முடிவில் ஆஸ்திரேலிய அணி நானூற்றஞ்சு ரன் விளாசியிருக்காங்க. சும்மா தாறு மாற அடிச்சிருக்காரு டிராவிஸ் ஹெட். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரன் ஒரு பக்கம் அவர் அடிச்சிருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்டீவ் ஸ்மித் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்தியா கிட்ட கம்பேக் பண்ணி சதம் அடித்து சும்மா அசத்திருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் மைதானத்தில் நின்று இந்திய பவுலர்ஸின் பந்துகளே சும்மா நாலா பக்கமும் செதற செதறன்னு செதற விட்டுருக்காங்க. இவரை அவுட் எடுக்க முடியாம பவுலர்ஸ் வந்து திணறி இருக்காங்க. அந்த அளவுக்கு தரமான ஒரு ஆட்டத்தை வந்து இவங்க ரெண்டு பேருமே ஆடி இருக்காங்க. ஸோ இவங்க என்னதான் ஆட்டம் ஆடினாலுமே நம்ம பவுலர் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வேற மாதிரி ஆட்டத்தை வந்து ஆடி இருக்காங்க. கிட்டத்தட்ட நானூற்றி அஞ்சு ரன் அடிச்சு ஏழு விக்கெட்டை வந்து வீழ்த்தியிருக்காங்க இந்திய அணி. அந்த ஏழு விக்கெட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம பூம் பூம் பும்ரா பார்த்தீங்கன்னா அஞ்சு விக்கெட்டை வீழ்த்தியிருக்காரு. சும்மா வேற லெவலில் பவுலிங் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ இந்த டெஸ்ட் சீரீஸில் இரண்டாவது ஃபைவ் விக்கெட்டால வந்து தட்டி தூக்கி இருக்காருங்க பும்ரா. ஸோ இது மட்டும் இல்லை, இன்னும் இருக்கக்கூடிய டெஸ்ட்டில் வந்து கண்டிப்பாக இன்னும் இரண்டு விக்கெட்டுக்கு மேலே அவர் சாய்ப்பதற்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. அவர் மட்டும்தான் ஒரு எண்டில் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலிய பேட்ஸ்மேனை வந்து கட்டுப்படுத்திட்டு இருக்காரே தவிர மற்ற பவுலர்ஸ் எல்லாரையுமே சும்மா வச்சு ஊனு ஊனுன்னு ஓடிட்டு இருக்காரு டிராவிஸ் ஹெட் அவர்கள். நூற்றம்பத்தி ரெண்டு ரன் அடிச்சிருக்காரு. சும்மா சட்டு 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 சட்டுன்னு அடிச்சுட்டு அவர் பாட்டுக்கு பும்ராக்கிட்ட வந்து விக்கெட்டை கொடுத்துட்டு போயிட்டே இருந்துட்டாரு. ஸோ ஸ்மித்து பார்த்தீங்கன்னா செஞ்சுரி அடுத்த அடுத்த நிமிஷமே பார்த்தீங்கன்னா பும்ராக்கு வந்து பவுலிங்கில் வந்து அவுட் ஆயிட்டாரு. ஸோ ஏழு விக்கெட் வீழ்த்தியிருக்காங்க. ஸோ இந்திய அணி என்ன பண்ண போறாங்க, நாளைக்கு இருக்கக்கூடிய மூன்று விக்கெட்டை வந்து வீழ்த்திட்டு இந்திய அணி மீண்டும் ஆட போறாங்க. ஸோ என்ன பண்ண போறார் ரோஹித் சர்மா, எந்த மாதிரியான பிளானோட மூணாவது நாள் டேக்கு வந்து கொண்டு வர போறாங்க இந்தியன் டீமு. ஸோ என்ன பண்றாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். இன்னும் இருக்கக்கூடிய மூன்று விக்கெட்டுக்கு ஆஸ்திரேலிய அணி இன்னும் எத்தனை ரன்களை வந்து தேய்க்க போறாங்க அப்படின்றது தெரியல, நம்ம பார்க்கலாம். ஆனால் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா பும்ராவுடைய ஸ்பெல்லு அல்டிமேட் ஸ்பெல்லுங்க. ஸோ அவருடைய ஸ்பெல்லுலே வேற லெவல் இருந்துச்சு. ஸோ பவுலர்ஸ் எல்லாருமே வந்து ஒரு பக்கம் அடி வாங்கிட்டு இருக்கிற டைமில் பும்ரா கரெக்டான டைமில் வந்து விக்கெட் எடுத்தார். Travis wicket, Smith wicket, so எல்லா விக்கெட்டுமே வீழ்த்திட்டாங்க. மிச்சில் மார்ஷ் விக்கெட் கூட போச்சு. ஸோ இந்திய அணியின் இந்த ஆட்டத்தில் என்ன பண்ண போறாங்க, ஆஸ்திரேலியாவுடைய ஆதிக்கம் இன்னும் எந்த அளவுக்கு இருக்க போகுது அப்படின்றத நாளை இந்த மூன்றாம் நாள் ஆட்டத்தில் நம்ம பார்க்கலாம். பும்ராவின் இந்த ஐந்து விக்கெட் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன, பும்ராவுடைய சிறப்பான பந்து வீச்சை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.